Hi sweetie, my sweet gulab jamun. என்ன, என்னாச்சு?
நீங்க இப்போ வெளியில போயிட்டு வந்தீங்கல்ல, உங்க மொபைலை நான் செக் பண்ணி பார்த்தேன்.
ஆ, பாத்துக்க.
அதுல எதுவுமே தப்பா இல்லையே.
<laughs> தப்பா இல்லையா? தப்பா எதுவுமே இருக்காதுமா. ஏன்னா நம்ம கேரக்டர் அப்படி. உனக்கு தான் என்னோட மகிமை தெரியல.
பல்லு இழிச்சது போதும், கொஞ்சம் மூடுறீங்களா?
என்ன ஸ்வீட்டி, அதுதான் எதுவுமே தப்பா இல்லல்ல.
ஆ, அதுதான் எதுவுமே தப்பா இல்ல உங்க போன்ல, அதுதான் இப்ப தப்பா இருக்கு.
என்ன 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 சொல்ற? அதான் ஏதோ தப்பா இல்லையாடி?
ஆமா கொப்பரை மண்டை, எதுவும் தப்பா இல்ல, அதுதான் இப்ப தப்பா இருக்கு. அது எப்படி எதுவும் தப்பா இல்லாம இருக்கும், அது ஓ போன்ல?
எப்பா கடவுளே, இவளுக்கு இப்ப நான் கரெக்டா இருக்கணுமா இல்ல தப்பா இருக்கணுமா?
ஹலோ, என்கிட்ட பேசுங்க, எல்லாம் கரெக்டா தான் இருக்கணும். ஆனா இப்ப எதுவுமே தப்பா இல்ல, அதுதான் இப்ப எனக்கு தப்பா தெரியுது. எப்படி அது தப்பா இல்லாம இருக்கும், அது உங்ககிட்ட?
அம்மா தாயே, ஆளை விடு தாயே, இதுக்கு மேல என்னால முடியாது தாயே. இனிமே நான் போனே யூஸ் பண்ண மாட்டேன் தாயே, என்ன விடு தாயே, முடியல தாயே. கடவுளே, என்ன எதுக்கு கடவுளே படைச்ச? அதுவும் இந்த உலகத்துல, அதுவும் இந்த விளங்காதவ இருக்கிற வீட்டுல. ஐயோ கடவுளே.